இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லதே பேசி பழகணும். விக்னேஸ்வரன் விருதுநகர்காரங்களா? பெருந்தலைவர் படம் வச்சுருக்கீங்க. சீருடையை கொண்டு வந்தது அவர் தான். மக்கள் பசியை தீர்க்க மதிய உணவு இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்கார். ஏழைகள்னால் அப்படி இறங்குவார். ஆ கரெக்டு கரெக்டு. நமக்கு தெரிஞ்ச நல்லதையெல்லாம் நல்ல எல்லாருக்கும் சொல்லணும். அந்த புண்ணியமே நம்மளை வாழ வைக்கும். தேவி கொலுவி ரகுவேடு அருள்மிகு விளையாடும் திருவே காடு தேவி. ம், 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 ம். பொருளே அள்ளி கொடுக்க முடியாது. இன்றைக்கி உள்ள விலைவாசியில் ஒருத்தருக்கு ஒரு காப்பி கொடுக்க கூட பெரிய கஷ்டம். அப்படி ஐயையோ வேண்டாம்ப்பா, இப்படி பேசிக்கிட்டு இருக்கையிலே சிவன் நம்மளை கூப்பிட்றணும். எப்படி அப்துல் கலாம் போனாங்க, கடமையாற்றிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாதிரி இருக்கணும். நூறு வயசுக்கு கடந்து இருந்தால் எவ்வளோ கஷ்டம். நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே போயிடணும். இப்போ எனக்கு செவன்ட்டி டூ, எழுபத்தி ரெண்டு. Correct correct. இந்த மந்திரத்தையே சொல்லுங்க. ஓம் கம் கணபதி நமக கற்பக விநாயக போற்றி போற்றி. ஓம் கம் கணபதியே நமக கற்பக விநாயக போற்றி போற்றி. காலையில் எழும்பும் போதே சொல்லிக்கிட்டு எழும்புங்க. இந்த இதில் விநாயகரை பார்த்து சொல்கிறீங்க. காலையில் எழும்பும்போது உள்ளங்கையை பார்க்கணும். பச்சை மரம் வீட்டுக்கு எதுக்கு இருந்தால் பச்சை மரத்தை பார்க்கணும். காலையில் எழும்பும்போது இப்படி உள்ளங்கையை பார்த்துருங்க. யார் முகத்தில் முழிச்சனோன்னு கவலைப்பட வேண்டாம். உள்ளங்கையில் மூன்று தேவியரும் இருக்காங்க. பச்சை மரம் ஜன்னலில் தெரிஞ்சால் பச்சை மரத்தை பார்க்கலாம்.
அடுத்தாற் போல் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய சொல்லிக்கிட்டே எழும்பணும். நோய் நொடி வராது. வியூஎஸ் எல்லாம் லைக்கு போடுங்க. இப்போ என்னமோ ரொம்ப கவுண்ட்டு கம்மியாக இருக்குது. பதினாறு இருபது நூறு நூற்றம்பதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆன்மீகமாக சொல்லவும் பிடிக்கல போல். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேள முகத்தோனே ஞால முதல்வன். உங்கள் பேர் விக்னேஸ்வரன் தானே? விக்னேஷ்னா யார்? விநாயகர். விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர். விக்னம் என்னது? கஷ்டம். ஒரு கைப்பிடி பில் கொண்டு அவர் பாதத்தில் போட்டு உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்க, தீர்த்துருவார். தினம் ஒரு கைப்பிடி அருகம்புல் பாதத்தில் போட்டு கும்பிடுங்க. நீங்கள் போகிற வழியில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கோயிலை கும்பிட்டுட்டு போங்க. அந்த பலனே தனி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.